பணத்தை ஈர்ப்பதற்கான சூட்சமங்கள், கடன் அடைவதற்கான எளிமையான வழிமுறைகள் மற்றும் சமையலறை ரகசியங்களை பற்றி இப்பதிவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு சிலர் பணம் சம்பாதிக்க பல மணி நேரம் உழைத்தாலும் போதிய வருமானம் கிடைக்காமல் சிரமப்படுகிறோம். அதே போல சிலர் சில மணி நேரங்களிலேயே பணத்தை எளிதில் சம்பாதித்து விடுகிறார்கள். குறிப்பாக வணிகர்கள் மற்றும் மார்வாடியினர்கள் பணத்தை ஈர்க்கும் சூட்சமங்களை தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் சாமானியர்களின் யோசனைகளின் இவர்கள் மட்டும் பணத்தை எப்படி சம்பாதிக்கிறார்கள், பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருள் ஏதாவது இருக்குமோ என நினைத்திருப்பார்கள். அது என்னவெல்லாம் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அஷ்மி சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணத்தை ஈர்ப்பதற்கு முதல் சூட்சமமாக இருப்பது நேர்மறையான சிந்தனைகள் ஆகும். நான் ஆனந்தமாக இருக்கிறேன் என்று நினைப்பதும் பேசுவதும் பணத்தை ஈர்க்கும் சூட்சம ரகசியங்களில் ஒன்றாகும். மேலும் நாம் பேசும் வார்த்தை செயலாக மாறும் தன்மை கொண்டது. அதனால் பேசும் வார்த்தைகள் நேர்மறையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, செய்திகளில் கூட எதிர்மறை செய்திகளை படிப்பதும் கேட்பதும் தவிர்த்து விடுவது நல்லது. சிலர் பணத்தை தண்ணீராக செலவு செய்கிறார்கள் என்று கூறுவார்கள். அந்த தண்ணீரிலும் ஒரு ரகசியம் உள்ளது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி தண்ணீரை சேமிப்பதன் மூலம் பணத்தை ஈர்க்கும் தொடர்பு ஏற்படுகிறது. பண்டைய காலத்தில் இல்லங்களில் ஈசானிய மூலையில் தண்ணீர் தொட்டி வைத்து தண்ணீரை சேமித்து வைப்பது மற்றும் ஈசானிய மூலையில் கிணறு வெட்டுவதும் செல்வம் சேர்வதற்கு ஒரு சூட்சமமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இல்லங்களில் செல்வம் செழிப்பாக ஈர்ப்பதற்கு மகாலட்சுமியின் சுபிக்ஷம் நிறைந்திருக்க வேண்டும். அதற்கு இந்த பரிகாரத்தை செய்து வாருங்கள். அதிகாலையில் வீட்டு வாசலில் கோலமிடுவது போல் வாசல் படியிலும் கோலமிட வேண்டுவது அவசியம். ஒரு செம்பில் தண்ணீர் எடுத்து அதில் 2 ஏலக்காய், கற்பூரம், வெட்டிவேர், ஒரு நாணயம் இவற்றை கலந்து வாசல் படிக்கு உட்புறமாக நின்று அந்த செம்பை இடது கையில் வைத்து வலது கையால் மூடிக்கொண்டு 10 முறை மகாலட்சுமியை நமக என உச்சரித்த பிறகு அந்த நீரை வாசல் படியில் தெளித்து மீதமுள்ள தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து கொள்ளவும். பிறகு மாக்கோலம் போட வேண்டும். இதை தினமும் காலையில் செய்து வர வேண்டும் அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் செய்து வரலாம். இதன் மூலம் இல்லங்களில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து செல்வம் அதிகரிக்க துவங்கும். அடுத்ததாக மளிகை பொருட்கள் எப்போதுமே நிறைந்து இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். சமைத்த மற்றும் சாப்பிட்ட எச்சில் பாத்திரங்களை இரவில் அப்படியே வைத்து விடாமல் அதை கழுவி சுத்தமாக வைத்துவிட வேண்டும்.
எச்சில் பாத்திரங்களை அப்படியே வைத்தால் செல்வம் வருவதில் தடை ஏற்படும். வடமேற்கு பகுதியில் மீன் தொட்டி வைத்து பார்ப்பது பணத்தை ஈர்க்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக வரவு செலவு கணக்கு நோட்டில் வருமானத்தை மகிழ்ச்சியுடன் எழுத வேண்டும். இது நேர்மறையான சிந்தனையை ஏற்படுத்தி பணத்தை ஈர்க்கும். கடன் இருந்தால் அதை திருப்தியுடன் சிந்தித்து மஞ்சள் நிற காகிதத்தில் சிகப்பு நிற மையால் எழுத வேண்டும். மேலும் தினமும் 30 நிமிடங்கள் மௌனம் இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் பண வரவை ஏற்படுவதற்கான வழிமுறைகளை யோசிக்க வேண்டும். மேலும் வீட்டில் இருக்கும் பெரியோர்களின் ஆசீர்வாதம் மிகவும் முக்கியமானதாகும். இவற்றையெல்லாம் கடைபிடித்தால்தான் ஒரு சிலர் வீடுகளில் எப்போதுமே செல்வ செழிப்போடு உள்ளது. அடுத்ததாக நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை வீட்டின் தென்மேற்கு பகுதியில் வடக்கு திசையில் நோக்கி வைப்பது மிக நல்லது. அதோடு நீங்கள் பணம் வைக்கும்போது அத்துடன் ஒரு சிறிய துண்டு மாதுளை குச்சியை வையுங்கள். அதனுடன் சிறிது மனம் நிறைந்த மல்லிகை பூவையும் வையுங்கள். பூக்களில் மிகவும் வாசனை நிறைந்த பூ என்றால் அது மல்லிகைதான். நல்ல மனமுள்ள மல்லிகை பூ மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த மலராகும். இந்த மல்லிகையை பணத்துடன் சேர்த்து வைக்கும் போது அங்கு பணம் குறையாமல் அதிகம் சேர்ந்து கொண்டே இருக்குமாம். மாதுளையின் குச்சி மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது என்று கூறுவார்கள். எனவே மாதுளை மரத்திலிருந்து சிறு குச்சியை உடைத்து வந்து வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வையுங்கள். இதனால் பணம் வைக்கும் இடத்தில் பணம் பெருகும், சக்தி அதிகரிக்கும். மாதுளை குச்சி பணம் அதிகம் சேர மட்டுமின்றி நகைகளையும் அதிக சேர வைக்கும். அதற்கு நீங்கள் நகை வைக்கும் பெட்டியில் மாதுளை குச்சியை மட்டும் வைத்து பாருங்கள். இதனால் நகை அதிகம் சேர்வதோடு நகைகளை விற்கும் நிலைமை வராது. அந்த அளவிற்கு மாதுளை குச்சிக்கு தெய்வீக சக்தி உள்ளது. எனவே இவற்றை நம்பிக்கையுடன் மேற்கொள்ளுங்கள், நிச்சயம் நல்ல பலனை தரும். மேலும் உங்கள் பர்சில் பணம் நிலைப்பதில்லை. அப்படியானால் பர்சில் சிறிது அட்சதையை வைத்திருங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பணம் வைக்கும் பர்சில் அட்சதையை வைத்திருக்கும் போது லட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைகிறார். அதே போன்று பர்சில் நோட்டுகளையும் நாணயங்களையும் ஒன்றாக வைக்கக்கூடாது. அடுத்ததாக லட்சுமி தேவி செல்வத்தின் அதிபதியாவார். வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒருவர் தங்களின் பர்சில் லட்சுமி தேவியின் போட்டோவை வைத்திருந்தால் அது செல்வத்தை ஈர்க்கும். அதே போல லட்சுமி எந்திரத்தையும் பர்சில் வைத்திருப்பது நல்லது. இது லட்சுமி தேவியை மகிழ்விப்பதோடு அவரது ஆசையையும் பெற உதவும். பணம் எப்போது வந்தாலும் அதை எக்காரணத்தை கொண்டும் பூஜை அறையில் வைக்காதீர்கள். பணம் பல பேர்களின் கைகளுக்கு சென்று மாறி வந்திருக்கலாம். பூஜை அறையை நாம் தெய்வத்தன்மையுடன் வைத்திருப்பதால் அதை பூஜை அறையில் வைக்க வேண்டாம். பணம் நம் கைகைக்கு வருவதென்றால் அது நம் வீட்டுக்குள் வந்து பறந்து போகும் சிட்டுக்குருவியை போன்றது. அதை சுதந்திரமாக பறக்க விடுவோம். நல்ல விஷயங்களுக்கு தாராளமாக செலவு செய்யுங்கள். உங்களை எப்போதும் செல்வந்தராகவே எண்ணி செலவு செய்யுங்கள். அப்போதுதான் பணம் உங்களை தேடி மீண்டும் மீண்டும் வரும். சிலர் கூறுவது கேட்கிறது, எங்களுக்கே பணமில்லை, இதில் எப்படி நாங்கள் பறக்க விடுவது என்று. சில சில்லறைகளையாவது நாம் பறக்க விடுவோமே. ஏழை எளியோருக்கு காணிக்கையாக கூட நாம் செலுத்தலாம், தவறில்லை.
உங்களுக்கு வருகிற பணத்தை சிகப்பு நிற துணியில் சுற்றி மரப்பெட்டியில் வைக்கும் போது அந்த பணம் பல மடங்காக பெருகும். பணத்தை வைக்கும்போது சில்லறையாக வைக்காதீர்கள். நிறை நிறையோடு சேரும், குறை குறையோடு சேரும் என்பதால் அதிக மதிப்புடைய ரூபாய் நோட்டாக வையுங்கள். பணப்பெட்டியில் எப்போதும் ஒரு நறுமணம் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அதாவது பணம் இருக்கும் இடத்தில் பச்சை கற்பூரம் போட்டு வைக்கலாம். பணத்துக்கு நாம் அடிமையாகாமலும் நமக்கு பணத்தை அடிமையாக்காமலும் ஒரு நண்பனை போல் பணத்தை பாவித்தோம் என்றால் பணம் எப்போதும் நம்மை விட்டு போகாமல் தங்கியிருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக கேட்டவங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.